வந்தவாசியில் திமுகவினர் பட்டாசு வெடித்து கொண்டாட்டம். தமிழ்நாடு அரசின் துணை முதலமைச்சராக மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் பதவி ஏற்பதை தொடர்ந்து ஆரணி தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினர் எம் எஸ் தரணிவேந்தன் பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கினார். திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசியில் திமுக சார்பில் பட்டாசு வெடித்து பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கப்பட்டது. தமிழ்நாடு அரசின் துணை முதலமைச்சராக மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் பதவி ஏற்பதை தொடர்ந்து வந்தவாசி பழைய பேருந்து நிலையம் அருகே நடைபெற்ற நிகழ்ச்சிக்கு திமுக நகர செயலாளர் தயாளன் தலைமை தாங்கினார். நகராட்சி சேர்மன் ஜலால், பெரணமல்லூர் பேரூராட்சி சேர்மன் வேணி ஏழுமலை, நகராட்சி துணை சேர்மன் சீனிவாசன், மாவட்ட பிரதிநிதிகள் குடியரசு, சி பி பாபு, நகர பொருளாளர் ராஜா பாஷா, ஒன்றிய செயலாளர் பழனி, விவசாய அணி மருதாடு சந்திரன், விளையாட்டு மேம்பாட்டு அணி மதன்குமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நகர அவைத்தலைவர் நவாப்ஜான் அனைவரையும் வரவேற்றார். ஆரணி தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினரும் திருவண்ணாமலை வடக்கு மாவட்ட செயலாளர் எம் எஸ் தரணிவேந்தன் பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கி தங்களது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். நிகழ்ச்சியில் கீழ்கொடுங்காலூர் தயாளன், நிர்வாகிகள் பிடிஜி ஆறுமுகம், லோகநாதன், சாதிக் பாஷா, ஐயப்பன், கோமாதா சுரேஷ், ஆதிமூலம், காரமுத்து, ஸ்டாலின் மற்றும் மாவட்ட, ஒன்றிய, நகர நிர்வாகிகள், தொண்டர்கள் உள்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.